கொடைக்கானல் பகுதியில் உள்ள தங்க நகை கடையில் திருடி செல்லும் நபரின் சிசிடிவி காட்சிகள். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கொடைக்கானல் அண்ணா சாலை பகுதியில் அமைந்துள்ள நகைக்கடையில் ஒன்று புள்ளி ஐம்பது கிராம் தொண்ணூற்றி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள நகையை வாங்குவது போல் வந்து இளைஞர் ஒருவர் திருடி சென்றுள்ளார். கொடைக்கானலில் இயங்கி வரும் அன்னை காமாட்சி நகைக்கடை ஒன்றில் நகை வாங்குவது போல் நாடகமாடி நகைக்கடை உரிமையாளரிடம் பேச்சு கொடுத்துவிட்டு, எனது பெயர் அருண் எனது பெயர் அருண் நான் கொடைக்கானல் தனியார் விடுதியில் பணிபுரிகிறேன். நாளை ஒரு விசேஷம் இருக்கிறது, தங்கச் செயின் வேணும் என்று கூறி நகைக்கடை உரிமையாளரை திசை திருப்பி நகையை திருடி சென்றுள்ளான். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சிசிடிவி பதிவுகளை வைத்து கருப்பு பேண்ட், வெள்ளை சட்டை, முகமூடி அணிந்த பதிவுகளை கொடைக்கானல் ஆய்வாளர் பாஸ்கரன் தலைமையில் உதவி ஆய்வாளர் சதீஷ் தலைமையில் தீவிரமாக தேடி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.